ஆடி முதல் நாளன்று என்ன கோவிலுக்கு போனோம், என்ன வழிபாட்டு முறைகளை பின்பற்றுவது அந்த மாதம் முழுசா அவங்களுக்கு நல்லா இருக்க வைக்கும்?
எல்லா மனுஷனுக்கும் ஒரு வேண்டுதல் இருக்குது, எல்லா மனுஷனுக்கும் ஒரு ஆக வேண்டிய வேலை இருக்குது. ஸோ எல்லா விஷயமும் எல்லாருக்குள்ளேயும் ஒரு குறை இருக்கும். அந்த குறையை நிறைவேற்றுறதுக்கு இந்த ஆடி மாதம் முதல் நாள் நீங்கள் பயன்படுத்தலாம். என்னவா பயன்படுத்தணும்னு கேட்டிங்கன்னா, இருக்கிறதுலே தானம். இப்போ அவர் பண்ணதுலேயே பார்த்தீங்கன்னா தானம் பண்ணதுலேருந்து அன்னதானம் பண்ணது தான் அவர் ஸ்பெஷலே. அவர் கோவிலுக்கு போய் நீங்கள் ஆடி ஒன்றுக்கு நீங்கள் தானம் பண்ணுறது அது வேலைக்கிழமை குருக்கு ஒன்றுமே இல்லாமல் சூப்பராக முடிஞ்சிடும். அல்லாவோட கிருபையில நல்லாவே அல்ஹம்துலில்லாஹ் நல்லாவே முடியும். உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த டைமிங்கோடு உங்களுக்கு சீக்கிரம் முடிஞ்சிடும். ஆனால் மனசார உங்களுக்கான விஷயமும் உங்களை சுற்றி இருக்கிற விஷயமும் நல்ல விஷயத்தை மட்டும் தயவு செஞ்சு வேண்டுங்க.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை எம்எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், நீங்க ரொம்ப சிறப்பா ஆனி மாதத்தோட கடைசி நாளுக்கு ஒரு பரிகாரம் சொன்னீங்க. நிறைய பேர் அது செஞ்சு பயனடைஞ்சேன் அப்படின்னு நம்ம கமெண்ட்ஸ்ல போட்டிருக்காங்க. அந்த மாதிரி ஆடி முதல் நாளன்று என்ன கோவிலுக்கு போனோம், என்ன வழிபாட்டு முறைகளை பின்பற்றுவது அந்த மாதம் முழுசா அவங்களுக்கு நல்லா இருக்க வைக்கும்?
ரொம்ப பெரிய விஷயம் கேட்டிருக்கீங்க. இந்த ஆடி மாதன்றது தமிழ்நாட்டிலே வந்து பார்த்திங்கன்னா இந்தியா இந்தியாவிலே முக்கியமாக தமிழ்நாடு தமிழ்நாட்டில் இந்த குடும்பஸ்த பெண்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஆடி மாதன்றது பார்த்திங்கன்னா ஒரு படயோகமாக இருக்கும். இது யாருக்கு வருத்தமாக இருக்கணும் பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் கல்யாணம் ஆன புதுசாக இருக்கிற ஆம்பளை பசங்களுக்கு மட்டும், கணவருக்கு மட்டும் ஆடி மாதம் வந்துச்சடா பாவா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு ஃபேமிலியாக இருக்கிற ஒரு உமனுக்கு பார்த்திங்கன்னா அந்த ஆடி மாதம் அந்த வீடே பார்த்திங்கன்னா படம் சுபிட்சமாக இருக்கும். ஏன்னா கூழ் ஊற்றுறது, அது பண்ணுறது, இது பண்ணுறது, திருவிழாக்கு போகிறது, அது நிறைய அவங்களுக்குன்னு ஒரு ஷெடியூல் வச்சுருப்பாங்க இந்த ஆடி மாதம். இப்போ இந்த ஆடி வாரம், இந்த ஆடி ஒன்று பார்த்திங்கன்னா வேலைக்கிழமை அன்றைக்கி பிறக்குது. இப்போ எப்படி ஆடி ஒன்று பிறந்தோன்னா வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா முதல் வாரம் கூழ் ஊற்றுறது அப்படி இப்படின்னு எல்லாருமே ஒரு ஒரு வேலைகள் வச்சுருப்பீங்க. அதில் உங்களுக்கு சில வேண்டுதல் இருந்தால், எல்லா மனுஷனுக்கும் ஒரு வேண்டுதல் இருக்குது, எல்லா மனுஷனுக்கும் ஒரு ஆக வேண்டிய வேலை இருக்குது. ஸோ எல்லா விஷயமும் எல்லாருக்குள்ளேயும் ஒரு குறை இருக்கும். அந்த குறையை நிறைவேற்றுறதுக்கு இந்த ஆடி மாதம் முதல் நாள் நீங்கள் பயன்படுத்தலாம். என்னவா பயன்படுத்தணும்னு கேட்டிங்கன்னா, எப்படியும் அதுக்கு அடுத்த நாள் ரெண்டாம் நாள் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்துடுது. நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க, அம்மன் கோயிலுக்கு போகிறீங்க. ஏன்னா ஆடி மாதம்னாலே அம்மன் தான் ஸ்பெஷல். நான் பாயாக இருந்தாலுமே பட் ஆனால் எனக்கே அந்த கூழ் குடிக்கிறது அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டு அந்த ஆடி மாதத்தில். அது ஸோ அந்த கூழ் ஊற்றுவாங்க. ஆடி மாதம் ஆடி ஒன்று பார்த்தீங்கன்னா வேலைக்கிழமை ஸ்டார்ட் ஆகுது. அது வந்து பார்த்திங்கன்னா குருக்கு உகந்த நாள் சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமை நீங்கள் செய்ய போகிற ப்ராசஸ் பண்ணுங்கள், அது எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. வெள்ளிக்கிழமை அந்த அம்மன் கோயிலுக்கு போங்க, உங்கள் வீட்டை என்ன வேணால் பண்ணுங்கள், அது உங்களோட பர்சனல். இந்த இந்த வேலைக்கிழமை இந்த ஆடி ஒன்றை பயன் எப்படி போய் பயன்படுத்தலாம், என்னோடய சுமையை தீர்க்கலாம், என்னோட நிறைய நிறைய நாள் நிறைய கோயிலுக்கு போய் கூட வேண்டுதல் வச்சுருக்கேன், நடக்காத ஒரு விஷயமா இருந்தால் இந்த பரிகாரம் இந்த வேண்டுதல் உங்களுக்கு நடத்தே தீரும். அப்படிப்பட்ட ஒரு வேண்டுதல் வச்சுக்கலாம். என்னென்னா இந்த வேலை இந்த ஆடி ஒன்று வேலைக்கிழமை அன்னைக்கு அழகாக உங்கள் கையால் உங்கள் என்ன சமைக்க முடியுமோ, வெஜ்ஜு நான்வெஜ்ஜு கிடையாது. முக்கியமாக அதுதான் ஒரு ஹைலைட்டு. வெஜ்ஜில் உங்களுக்கு என்னென்னலாம் செய்ய தெரியுமோ அதை மட்டும் உங்கள் கையால் முடிஞ்ச அளவுக்கு நைன்டி நைன் பர்சன்ட் உங்கள் கையால் செய்யுங்க. செய்ய முடியாத தருணமாக இருந்தது, வேலைக்கு போகிற பர்சனாக இருக்காங்க, வேலைக்கு போகிற உமனாக இருந்தாங்கன்னா அவங்க ஹோட்டலில் வாங்கியாவது சாய்பாபா கோவிலுக்கு அன்னைக்கு ஒரு நாள் பொழுது காலைல பிறகு எந்திரிச்சு அஞ்சரை மணியில் அஞ்சரை மணிக்கு எந்திரிக்கிறீங்கன்னா அதுலேருந்து நைட்டு மறையறதுக்குள்ளே, சூரியன் மறையறதுக்குள்ளே நியர்பையில் இருக்கிற சாய்பாபா கோயிலுக்கு, இந்த ஊருக்கு தான் போகணுன்ற, சீரடிக்கு தான் போகணும், அங்கே போகணுன்ற அவசியம் கூட கிடையாது. நியர்பையில் எங்கன்னா இப்போல்லாம் ஒரு ஒரு தெருவுக்கு ஒரு சாய்பாபா கோயில் இருக்குது. அங்கே போயிட்டு சாய்பாபா கோயிலில் சாட்சகமாக நீங்கள் எப்படி வேணுமோ உங்களுக்கு வேண்டிக்கிட்டு இந்த அன்னதானத்தை அங்கே இருக்கிற ஏசகம் வாங்குறவங்களுக்கு நீங்கள் அதை கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் சமைச்சு கொடுக்கணும். ஃபஸ்ட்டு முடியாத தருணமாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஹோட்டலில் வாங்கி கொடுக்கணும். ஸோ அந்த கோயிலுக்கு போயிட்டு உங்களோட வேண்டுதலை மனசில் வச்சுக்கிட்டு சாய்பாபா நீங்கள் மனசார வேண்டிக்கிட்டு என்னென்ன வேண்டுதல் இருக்கோ வேண்டுறதை கூட வந்த நண்பராக இருந்தாலும் சரி, அப்பா அம்மாவாக இருந்தாலும் சரி, உங்கள் வேண்டுதலை நீங்கள் இன்னொருத்தர்கிட்ட பயன்ப சொல்லாதீங்க. உங்கள் மனசில் வச்சுக்கிட்டு மனசார வேண்டியது இன்னும் இவ்வளோ பெரிய விஷயமா இருக்கட்டும், எவ்வளோ பெரிய கடன் சுமையாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியம் எதுவாக இருந்தாலும் சரி, மனசார சாய்பாபாவை வேண்டிக்கிட்டு அந்த உணவை வந்து பார்த்திங்கன்னா ஏசகம் வாங்குறவங்களுக்கு கொடுத்துருங்க. அது நீங்கள் கொஞ்சமாக செஞ்சு பங்கிட்டு கொடுக்குறீங்களோ இல்லை பெருசாக செய்கிறீங்களோ, எனக்கு தேவை ஏசகம் வாங்குறவங்க உங்கள் கையால் உணவு அவங்களுக்கு போகணும். அன்னைக்கு அந்த ஆடி ஒன்றுக்கு செய்ய வேண்டியது. ஆடி ஒன்று ஸ்பெஷல் ஒன்று, வேலைக்கிழமை வர்றது ரெண்டாவது ஸ்பெஷலு, மூணாவது சாய்பாபாவுக்கு உணர்ந்த நாள். ஏன்னா அவர் இருக்கிறதுலே தானம், இப்போ அவர் பண்ணதுலேயே பார்த்தீங்கன்னா தானம் பண்ணதுலேருந்து அன்னதானம் பண்ணது தான் அவர் ஸ்பெஷலு. அவர் கோவிலுக்கு போய் நீங்கள் ஆடி ஒன்றுக்கு நீங்கள் தானம் பண்ணுறது அது வேலைக்கிழமை குருக்கு உகந்த நாள். முக்கியமாக சாய்பாபாவுக்கு நீங்கள் பண்ணி பாருங்கள். நீங்கள் நினச்ச விஷயம் ஒன்றுமே இல்லாமல் சூப்பராக முடிஞ்சிடும். அல்லாவோட கிருபையில நல்லாவே அல்ஹம்துலில்லாஹ் நல்லாவே முடியும் உங்களுக்கு. நீங்கள் எதிர்பார்த்த டைமிங்கோடு உங்களுக்கு சீக்கிரம் முடிஞ்சிடும். ஆனால் மனசார உங்களுக்கான விஷயமும் உங்களை சுற்றி இருக்கிற விஷயம் நல்ல விஷயத்தை மட்டும் தயவு செஞ்சு வேண்டுங்க. கெட்ட பையன் அந்த பால்சாமி மாதிரி நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான் துணை போவார் சாய்பாபா. இதான் சில பேர் நினைப்பாங்க அப்போ மற்ற தெய்வம்லாம் அப்படின்னு. எல்லா தெய்வமும் நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான் துணை போகும். அதில் சில தெய்வம் பார்த்தீங்கன்னா தூக்கி அடிச்சிடும், என்கிட்டே நீ கெட்டதை வேண்டேன் அந்த மாதிரிலாம் இருக்குது. அந்த மாதிரி தான் அவர். நீங்கள் எவ்வளோ சுத்தபத்தமாக இருந்து மனசில் நல்ல எண்ணத்தோடு இருந்து உடம்பும் சுத்தமாக இருக்கணும், உங்களோட எண்ணமும் சுத்தமாக இருக்கணும், உங்களோட செயலும் சுத்தமாக இருக்கணும், உங்களோட பார்வையும் சுத்தமாக இருக்கணும். இந்த சுத்தமான எண்ணத்தில் போய் அவர் மனசார வேண்டிட்டு அந்த அன்னதானத்தை அன்றைக்கி யாசகம் கொடுத்துட்டு ஆடி ஒன்றுக்கு மனசார வந்து பாருங்கள். ஆடி மாதம் முடியறதுக்குள்ளே அதான பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சே தீரும்.
சூப்பர் சூப்பர், ரொம்ப ரொம்ப அருமையான பதிவு பாய். ஆடி முதல் நாள், அதுவும் குரு வாரமா வருது. அப்போ நம்ம என்ன செய்யணும், என்ன தானம் செய்யணும், எந்த கோவில்ல செய்யணும் அப்படின்னு அருமையான தகவலா கொடுத்தீங்க. நன்றி பாய்.
நன்றிம்மா.